சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கந்தர் அனுபூதியிலிருந்து பதினேழாவது அனுபூதி காண்போம். யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போல் அறவை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. கற்று அறியும் கல்வியும் பெற்றுள்ள அறிவும் வேலாயுதப் பெருமானே நமக்கு அருளியுள்ள காரணத்தால் இந்நில உலகில் உள்ள அளவு உள்ள அளவு ஆசையால் விளையும் மயக்கத்தை நீக்கி அறச்செயல்களையும் உண்மையையும் கடைபிடித்து அறநெறியில் சென்று சேர்வீர்களாக. மேலும் திருமுருகப்பெருமான் அருட்கொடையாக கொடுத்த நாவைக் கொண்டு அப்பரம்பொருளின் புகழை ஓதிக்கொண்டிருப்பீர்களாக.